இப்போ பின்பக்கத்துக்கான அளவு வந்து அந்த பாப்பாவுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், அவங்க படம் போட்டுக்கிட்டாங்க. இது பின் கழுத்து, இது ஷோல்டர் உயரம், இது வந்து ஆம்கோல், ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் அளவு, இடுப்பளவு எடுத்தாச்சு. இப்போ அவங்க கட் பண்ண போகிறாங்க. அளவு ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கிறோம். அவங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கழுத்து இங்கேருந்து கட் பண்ணுங்கள். இருங்க, இப்படி திருப்பி போட்டுக்குங்க. இது என்ன கட் பண்ணுறீங்க?
கை.
ஆ, வளைங்க, கத்திரிக்கோல் நல்லா வளைக்கணும். ம், இந்த பிசுறையோடு நேராக கட் பண்ணுங்க. தள்ளி தள்ளி அங்கிட்டு தள்ளிக்கங்க. ஆ, ம், இப்போ பின்பக்கத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் இறக்கம் கொஞ்சம் தேவைப்படும்ல, அதனால் ஒரு 1/4 இன்ச்சு இறக்கத்தை கூட்டிக்கிறோம். இந்த அளவுக்கு கட் பண்ணுங்கள். ஒரு லைன் கொடுத்துக்குங்க. ம், அப்படியே நேராக கட் பண்ணிடுங்க. துணியை கையை அப்படி போட்டுக்கணும். ம் ம். இப்போது பின்பக்கம் நீங்கள் அளவு எடுத்து வெட்டிக்கிட்டீங்க, சரியா? இப்போ எது எது பின் கழுத்து, எது கை, எது ஷோல்டர், இதெல்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இது வந்து பின்னாடி கழுத்து, இது ஷோல்டர், இது கை, இது வந்து பின்னாடி ஷோல்டர் ஒயர்.
ஓகே. ஏ ஆ, இது ஷோல்டர், இது ஷோல்டர், இது கழுத்து, இது கை, இது ஷோல்டர்லேருந்து உயரம், இது ஆம்கோல்லேருந்து சுற்றளவு. இந்த 5 அளவும் தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. எடுத்து இப்போ கட் பண்ணியிருக்கீங்க, லைனிங் கட் பண்ணியிருக்கீங்க. இப்போ தெரியுதா? இன்னொரு தடவை சொல்லுங்கள்.
இது வந்து பின்னாடி கழுத்து, இது வந்து ஷோல்ட்ரு, இது வந்து தைக்கிறதுக்கு, ஷோல்ட்ரு தைக்கிறதுக்கு, இது வந்து கை, பின்னாடி கை, இது வந்து ஷோல்டர்லேருந்து இடுப்பு உயரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ, ஷோல்டரில் உயரம்.
ம்.
இது வந்து சுற்றளவு.
இது வந்து சுற்றளவு,
நம்ம ப்ளவுஸ் என்ன 34 இன்ச்சு, 36 இன்ச்சு இப்படி மெஷர்மெண்ட்டு சொல்கிறோம் இல்லையா?
பின்னாடி உடம்பு சுற்றளவு. ம்.
அது மாதிரி உங்களுக்கு வந்து 38 இன்ச்சு மெஷர்மெண்ட்டுக்கான சுற்றளவு இது. ஓகேவா? இப்போ பின்பக்கம் நீங்கள் பக்காவாக வெட்டியிருக்கீங்க. இது மெயின் கிளாத் போட்டு வெட்டிக்கலாமா?
ம்.
இப்போ பின்பக்கம் வந்து நம்ம மெஷர்மெண்ட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்.
ஆ இது வெட்டணும்.
பின்பக்கத்தோட லைனிங் அளவை எடுத்து நம்ம மெயின் கிளாத்தில் மேலே போட்டிருக்கோம் பாருங்கள். கீழே மெயின் கிளாத் இருக்குது, லைனிங் வந்து மேலே இருக்குது. இப்போ வந்து வெட்டுங்கம்மா. இப்போ என்ன பாகம் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஸ்டாப் சார், இப்படி வளைச்சிக்கணும். இப்போ இது என்ன வெட்டுறீங்க?
இப்போ வந்து இது மெயின் கிளாத்தில் வந்து கை.
மெயின் கிளாத்தில் கை வெட்டிக்கிட்டு இருக்கீங்க. கை பக்கம் பின்பக்கத்தில் வந்து கை பாகம் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ.
கரெக்டாக? ஆ, போகிறோம் போகிறோம், அதில் வெட்ட வேணாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி அந்த பாப்பா என்ன செஞ்சிட்டாங்க, மெயின் கிளாத் வந்து நம்ம தச்சு திருப்பிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் தைக்க சொல்லிக் கொடுக்க போகிறேன் அந்த பாப்பாவுக்கு. தச்சு அப்படியே பெரட்டி 2 தையல் வேணாலும் போட்டுக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது டிசைன் வைக்கணுனாலும் அது அவங்களோட விருப்பம், வச்சுக்கிடுவாங்க. இப்போ அவங்க கட் பண்ணிட்டாங்க. பின்பக்கம் நம்ம கட் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் எதுக்கு விட்டுருக்கோன்னா, நம்ம தச்சுட்டு அதுக்கப்புறம் பிசரெலாம் வெட்டிக்கலாம் மீதம் இருக்க கிளாத்தை. இது இந்த மெஷர்மெண்ட்டு நம்ம லைனிங்கில் வந்து கரெக்டாக நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோம்ல, இந்த அளவுக்கு தானே தைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை தச்சு பிரட்டிக்கிட்டு நம்ம வெட்டிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் நான் அந்த பாப்பாட்ட. ஓகே, இப்போ பின்பக்கமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி பெரட்டுறோங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் தச்சு. இப்போ எப்படி நம்ம பின்பக்கத்தை லைனிங் தைக்க போகிறோன்னு பாருங்கள். கழுத்து மட்டும் பிசுறு தெரியாமல் தைக்கிறதுக்கு தான் நான் இப்போ மெயின் கிளாத்தை கீழே போட்டுக்கிட்டேன், லைனிங் கிளாத்தை மேலே போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு குண்டூசி இருந்தாலும் நீங்கள் குத்திக்கலாம், இல்லை குண்டூசி இல்லை அப்படின்னா நம்ம தைக்கிற மிஷின்லேயே, தையல் மிஷின்லேயே வந்து 5ல் வச்சு தைச்சிக்கலாம். பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஷோல்டரை மட்டும் நம்ம தைச்சிக்கலாம். நல்லா ஒன்று போல் நீவி விட்டுக்கணும். நம்ம எப்படி கட்டிங் வெட்டினோமோ அது போல் ஒன்று போல் நீவிக்கணும். இப்போ நான் 5ல் வச்சு ஒரு தையலை கொடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான், இல்லைன்னா துணி நழுவிக்கிட்டே வரும். குண்டூசி இல்லைங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் 5ல் வச்சு தைச்சிக்கிட்டேன். நல்லா ஒரு நீவி தைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஒட்ட போகிறோம் லைனிங்கை அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெளிவான விளக்கத்துடன் சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கழுத்தை தைச்சிக்கிறோம். ஷோல்டர்லேருந்து எடுத்து வச்சு இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அது மாதிரி அந்தந்த வளைவுகளுக்கு நேராக கழுத்து அந்த வளைவு வர்ற இடத்துக்கிட்டலாம் கரெக்டாக நம்ம தைச்சிக்கிறணும். இப்படி தைச்சிட்டோன்னா பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கை எல்லாமே பிசுறுகள் தெரியாமல் தைக்கிறதுக்காக தைச்சது தான். நம்ம எப்படி தைச்சிட்டு இதை பெரட்ட போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து ரொம்பவே கவனமாக தைச்சிக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டணும். அவசரப்பட்டு நம்ம வெட்டிடக்கூடாது. இப்போ நான் லைனிங் கிளாத்தை போட்டு கை ஷோல்டர் தைச்சிருக்கேன், கழுத்து தைச்சிருக்கேன். இப்போ இடுப்பு பக்கமும் தைச்சிக்கிட்டு வரேன். இடுப்பு பக்கம் வந்து நல்லா கூட குறைச்சி இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம தைக்கணும். இப்போ லைனிங் நான் தைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்தீங்களா? இதை இதுக்கு பிறகு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு தைச்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கிறோம். பாதி அளவுக்கு தைச்சிட்டு வெளியில் எடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இது மாதிரி வெட்டி எடுத்துட்டு, ஏன்னா நம்ம வெட்டும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டு தான் வெட்டணும். லைனிங் மட்டும் கரெக்டாக அந்த அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் போட்டு எடுத்துக்கிட்டோம் அளவை. இந்த கிளாத் வந்து கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லது, தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ கழுத்து பக்கம் ரவுண்டு நெக்கு தானே, அந்த பீஸையும் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். அப்படியே அர்க்காத் பண்ணி விட்டுக்கிறணும். அர்க்காத் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து பெரட்டி தைக்கும்போது நல்லா படிமானமாக இருக்கும். ஒரு சில நேரம் அர்க்காத் பண்ணாமல் அப்படியே பெரட்டினோம்னா ஒரு மாதிரி புடச்சிக்கிட்டு இப்போ நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கை சைடு கொஞ்சோண்டு ஜாயின் பண்ணாமல் இருந்தோம் தெரியுங்களா, அந்த பக்கம் கையை விட்டு நம்ம அப்படியே பெரட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி பெரட்டி ஒரு மொப்பட்டை ஊசியை வச்சு அந்தந்த கார்னரில் நம்ம ஷோல்டர் கார்னரில் இதெல்லாம் வந்து குத்தி எடுத்துக்கிறணும் கூர்ப்பாக. இப்போ அது மாதிரி பெரட்டிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நல்லா பெரட்டியாச்சு. இப்போ அமுக்கு தையல் வந்து நம்ம ஒரு ஒரு தையல் நம்ம போட்டுக்கிற வேண்டியது. அதுக்காக நான் இப்போ அந்த தையல் போட்டுக்கிறேன். அந்த ஓப்பன் வச்சு நம்ம திருப்பணும் தெரியுமா, அந்த இடத்துல வந்து தச்சுக்கிட்டு மீதம் இருக்க பிசுறு துணியை நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். அதுக்காக பெரட்டி உள் பக்கமாக பெரட்டி விட்டு தைச்சிட்டு மீதம் இருக்க அந்த துணியை நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரவுண்டு நெக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ ஊசி எடை தையல் மட்டும்தான் நான் போடுறேன். ஏன் ஊசி எடை தையல் மட்டும் போடுறேன்னா, நம்ம கஸ்டமர் வந்து டிசைன் ஏதாவது வைக்க சொன்னாங்க, ஒரு லேஸ் எதுவும் வைக்க சொன்னாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தையல் போதும். அப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம 2 தையல் கம்பல்சரி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பின்பக்க அளவு பக்காவாக ரெடி ஆயிருச்சு.
இப்போ நம்மளுக்கு பின்பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த பிசுறு நூல்கள் இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே மடித்து போட்டு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குன்னு ஷோல்டர்லேருந்து உயரத்தை நம்ம பார்த்துக்கிட்டு அந்த உயரத்துக்கு ஷோல்டரில் கொஞ்சம் பிசுறு நூல்லாம் இருந்துச்சு, அதனால் அதை வெட்டியாச்சு. இப்போ அப்படியே நம்ம அந்த இடுப்பில் டாட் போடுவோம் இல்லையா, ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சுக்கு போடுவோம். அந்த டாட்டும் நான் போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கிற வேண்டியது அந்த டாட்டு போட்டுக்கிறேன். இதுபோல் நம்மளுக்கு ஒரு தொழில் வந்து பெண் கைத்தொழில் கையில் இருக்கிறது எவ்வளவோ ஒரு எனக்கு நல்ல விஷயமா தெரியுது. இப்போ பின்பக்க அளவு நம்மளுக்கு ரவுண்டு நெக் வச்சு பக்காவாக தச்சாச்சு. இனி ப்ளவுஸில் ஜாயின் பண்ணுறது தான். இப்போ பின்பக்கமும் நம்ம லைனிங் கொடுத்து தச்சுக்கிட்டோம். அந்த பாப்பாவுக்கு தெளிவாகவும் நம்ம சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம முன் பக்கத்தை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். கழுத்துக்கு மட்டும் பிசுறுகள் தெரியாமல் தச்சு பிரட்டி ஒரு தையல் நம்ம போட்டிருக்கோம். இதில் டிசைன் வேணுன்னா அவங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ரெட்டை தையல் இன்னொரு தையல் அப்படி பக்கத்தில் போட்டு விட்டோம்னா பின்பக்கத்தோட அளவும் முடிஞ்சிச்சு. டாட்டும் போட்டோம், லைனிங்கை ஒட்டி டாட்டும் போட்டோம். இதை இப்போ எடுத்து வச்சுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.